சென்னை விமான நிலையத்திற்கு கோவையிலிருந்து வந்த பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், பாஜக யாரையும் ஏமாற்றுகின்ற கட்சி இல்லை. அதே சமயம் எங்களை யாராலும் ஏமாற்ற முடியாது. எங்கள் கட்சிக்கு தனி ஒழுக்கமும் தன்மை கொண்ட செயல்முறையும் உண்டு. யாரையும் அடித்து பிடுங்கக்கூடாது என்பதே எங்களுடைய நிலை. அதே நேரத்தில் மற்ற கட்சிகளை கீழே தள்ளி நாங்கள் வளர வேண்டும் என எண்ணுவதும் இல்லை. ஆனால் நாங்களும் வளர வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கம். மேலும் பேசிய அவர், நடப்பு கூட்டணி அமைப்பில் எனக்கு எந்த பங்கும் இல்லை. எனினும் என் நிலைப்பாட்டில் எந்தவித மாற்றமும் இல்லை. திமுகவை அகற்ற வேண்டும் என்பதே ஒரே நோக்கம். அந்த நோக்கத்தில் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறேன் என தன் அரசியல் நிலையை தெளிவுபடுத்தினார். கோவையில் நடந்த எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயண நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா மாநில தலைவர் மற்றும் மத்திய இணையமைச்சர் கலந்து கொண்டார்கள். ஆனால் அந்த நிகழ்ச்சியில் நான் பங்கேற்கவில்லை. ஏனென்றால் நான் ஒருவரின் தொண்டனாக மட்டுமே கலந்து கொள்ள வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. எனக்கென ஒரு மரியாதை இருக்கிறது. என்னை அழைக்காமல் விருந்தாளியாக தேவையில்லாத இடத்திற்கு நான் போயிருப்பது முறையல்ல. அத்துடன் மாநில தலைவர் பதவி என்பது வெறும் வெங்காய பதவியே. அதற்காக நான் பின்னால் ஓடவில்லை. பதவிக்கு பிடிப்பும் இல்லை என்றே சொல்லலாம். கடந்த மூன்று மாதமாக நான் அமைதியாக இருக்கிறேன். கூட்டணிக்கு எதிராக எங்கும் நான் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை எனவும் அவர் தெளிவாக கூறினார். அண்ணாமலையின் இந்த பேச்சு பாரதிய ஜனதா கூட்டணியில் உள்ள தளர்வுகளையும் அவரது தற்போதைய அரசியல் எண்ணங்களையும் வெளிப்படுத்தும் வகையில் பெரும் முக்கியத்துவம் பெற்றதாகவே பார்க்கப்படுவதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.